கண்ணன் கீதைத் தமிழ் அத்யாயம் 6. த்யான அப்யாச யோகம். செயலின் பலனில் பற்று துறந்து கடமை உணர்வு நெஞ்சில் கொண்டு செயல் புரிதல் துறவுமாம், செயல் புரிவோம் துறவியாம். செயல் புரிந்து சேவை மறந்து வேள்வித்தீயை ஏற்றல் துறந்து இருக்கும் ஒருவன் துறவியே அல்ல அறிவாய் அர்ஜுனா. துறவு என்று சொல்வது யோகம் போன்று தானது. அறவும் இச்சை இன்றியே பரத்தில் இணைதல் ஆகுமே. கருத்தில் பலனின் இச்சையை கொண்டு செயலை புரிந்திடும் ஒருத்தன் தன்னை துறவியாய் கொள்வதில்லை அர்ஜுனா. அட்ட அங்க யோகம் தன்னில் புதிய சீடன் தனக்குமே செயல் புரிதல் என்பது வழிமுறையாய் விளங்குது. யோகம் தேர்ந்த சாதகர் யோகியான உத்தமர் தனக்கும் துரத்தல் என்பது ஜடச் செயல்கள் மட்டுமே. மனது ஒருவன் நண்பனாம், அதுவே அவனின் எதிரியாம். மனதை வென்று மேம்பட நண்பனாக ஆகுது. அதனின் போக்கில் சென்றிட புலனின் நுகர்வு சேற்றினில் அமிழ்த்திச் சிறுமை செய்யுது எதிரியாக மாறுது. மனதை வென்ற ஒருவனாம் நிலையில் நின்ற இறைவனாம். அவனுக்கின்ப துன்பமும் குளிரும் சுடும் வெப்பமும் மானம் அவமானமும் வேறு வேறு அல்லவாம். யாதுமொன்று என்பவன் யாதுமாகி நிற்பவன் பெற்றுணர்ந்த ஞானத்தால் முழு நினைவு கொண்டவன். யோகியாகத் திகழ்பவன் தன்னுணர்வில் திளைப்பவன் அந்த உன்னதத்திலே நிலைத்திருக்கும் ஞானியே. தன்னடக்கம் கொண்டவன் தன்னில் தன்னை காண்பவன். தங்கப்பாளம் தன்னையும் கல்லின் பாறை தன்னையும் ஒன்றுமாகக் கொள்பவன் சமத்தில் நிலைக்கும் சமர்த்தனாம். பூத உலகின் ஆசைகள் பலன் கருதும் கர்மங்கள் புலன்நுகர்வு செயல்களும் தன்னை துறந்து இருப்பதே துறவு என்று ஆகுது. இறைவன் அடியை காட்டுது. இந்த துறவு கொண்டவன் யோகம் கொண்டு வாழ்பவன். நண்பர் எதிரி நல்லோர் தீயோர் பொறுமை கொண்டோர் பொறாமை கொண்டோர் நடுநிலையோர் கேடுதரும் வேற்றுமைகள் சிறிது மற்றோர் யாவருடனும் சமதை கொண்டு நேர்மை கொண்டு நலனை நாடி வாழுபவன் யோகியே முன்னேற்றம் கொண்ட பிறவியே.
சிறந்த யோகி என்பவன் மனதை அடக்கப் பழகணும், தனியிடத்தில் வாழனும், இறை உணர்வு பூணனும், உரிமை உணர்வு போக்கணும், ஆசை கொன்று சமனில் நின்று இடைவிடாது இறைவன் மீது மனதைச் செலுத்த பழகணும். தனி இடத்தைச் சேர்ந்து நிலத்தில் தர்பை பரப்பி அதனின் மேலே மானின் தோலால் நன்கு மூடி மெல்லியதோர் துடி விரித்து உயர்ந்து மற்றும் தாழ்ந்திலாதோர் ஆசனத்தை புனிதம் சேர்ந்த இடத்தைக் கண்டு அமைத்து பின்பு மனத்தை அடக்கி புலனை அடக்கி இதயம் தன்னை தூய்மைப்படுத்தி ஒருமுகத்தில் மனதைச் செலுத்தி இறைவன் நினைவை கொள்ளனும் யோகம் தன்னை பயிலனும். உடல் தலை கழுத்து மூன்றை ஒரு சீராய் நேரில் வைத்து நிமிர்ந்து அமர்ந்து நாசி வேரில் பார்வை தன்னை நிறுத்தி பின்பு கிளர்ச்சியற்ற அடக்கமுற்ற மனத்தை கொண்டு பயத்தை வென்று சிறிய இன்ப வேட்கை இன்றி முழுதும் விலகி என்னை எண்ணி என்னை மட்டும் லட்சியம் என்றும் ஆவான் யோகியாம். உடல் மனம் செயல்கள் மூன்றின் கட்டுப்பாட்டை பயின்று யோகி ஜடத்தில் வாழும் நிலையைக் கடந்து இறைவன் நாடாம் ஆன்ம உலகம் தன்னை சென்று அடைகிறான், மாயை வென்று உரைகிறான். உண்ணும் உணவும் கொள்ளும் துயிலும் மிகுந்துமோ குறைந்துமோ உள்ள ஒருவன் யோகியாய் ஆவதென்பதரிசன உணர்ந்து கொள் நீ அர்ஜுனா. இவற்றில் மிதத்தை கொண்டவன் யோகம் கொள்ள உகந்தவன். இடைவிடாமல் செய்திடும் யோக சாதனையினால் மனதின் இயக்கம் தன்னை ஓர் கட்டுக்குள்ளே வைத்து பின் உன்னதம் தனில் நிலைத்து பௌதிகத்தின் ஆசை கொன்று நிற்கும் ஒருவன் யோகியாய் பற்றிலானை பற்றுவான். காற்றிலாத இடத்தில் ஜோதி அசைந்திடாதொளிர்தல் போல பற்றிலாத யோகி தானும் மனத்தடக்கி புலனடக்கி உன்னதமாய் உள்ளுரை ஆன்மம் தன்னின் தியானத்தில் நிலைத்து நிற்றலாகிறான். அற்புதம்தான் காண்கிறான். பக்குவத்தின் இந்நிலை சமாதி என்னும் ஆழ்நிலை. சிக்க வைக்கும் புலன்விசை இயக்கம் விட்ட புதுநிலை. தூய்மை கொண்ட மனநிலை அளிக்கும் இந்த பெருநிலை. கொண்ட யோகி தனக்கிலை துன்பமென்ற கடலலை. நிலை குலைந்திடாதமைந்திடும் சிறந்த உறுதியில் பிறந்திடும் நம்பிக்கையில் நிலைத்த யோக பயிற்சியில் பொய்யின் அகங்காரம் தோன்றும் ஆசையாவும் விலக்கி மேலும் புலனடக்கம் கொள்ள வேணும், ஆன்மம் தன்னில் நிலைக்க வேணும்.
எங்கு எதிலே செல்லுது மனது கிடந்து அலையுது. அங்கு அதிலே சென்று நீ மனதை திருப்பி இழுத்திடு. தங்குமாறு ஓரிடம் தன்னில் அதனை நிறுத்திடு. மங்கிடாத ஒளியின் ஆன்ம கட்டில் அதனை வைத்திரு. என்னில் மனதை நிறுத்திய யோகி இன்பம் கொள்கிறான். என்னை பரம பதத்தினில் கண்டு முக்தி பெறுகிறான். என்னவென்று சொல்லிடா அமைதி அவனைச் சேருது. மின்னலென்று தோன்றும் எழுச்சி தணிந்து பாபம் தொலையுது. ஜடத்தினின்று விலகணும் பார்த்தா களங்கம் களையணும். ஆன்மம் தன்னில் நிலைக்கணும் பார்த்தா பரம உணர்வெனும் இன்ப எல்லை காணவும் பார்த்தா துன்பம் ஓடவும் பரமன் அணுக்கம் கூடவும் பேரானந்தம் கூடிடும். யோகியான உத்தமன் உலகின் உயிரை என்னிலும் என்னை எல்லா உயிரிலும் காணும் திறமை கொள்கிறான். உண்மையான தன்னுணர்வு தன்னைத்தானும் கொள்கிறான். எங்கும் நான் எதிலும் நான் என்று என்னை காண்கிறான். முன்னர் சொன்ன போலவே திண்ணமாக திட்டமாக என்னை எல்லா இடத்திலும் எல்லாம் எந்த இடத்திலும் கண்டு கொள்ளும் யோகி என்னை இழப்பதென்பதில்லையே. விட்டு சென்று நானும் அவனை விலகலில்லை இல்லையே. உயிரினுள் உறைந்திடும் பரமன் நானே என்பதை உணரும் யோகி என்னையே வணங்கி என்னில் நிலைக்கிறான். உண்மையான தன்னுரு ஆன்மரூபம் என்றுணர் யோகியான ஒருவனே எதிலும் சமத்தை காண்கிறான். அனைத்துயிரும் அர்ஜுனா பேதமரக் காண்கிறான். இன்ப துன்பம் இரண்டையும் ஒன்றெனவே கொள்கிறான். மதுவை வென்ற மாதவா மனதைக் கவரும் ஆதவா, மனது அமைதி அற்றது அலையும் தன்மை உற்றது. அதனை வெல்வதென்பது சாத்தியமா ஆகுது? ஆதலினால் கண்ணா நீ சொன்ன யோகம் கடியது. அமைதியற்ற அம்மனம் குழப்பம் நிறைய பெற்றது. அடக்கம் என்னும் தன்மையை கடுகளவும் அற்றது. சக்தி கொண்ட அம்மனம் காற்றை விட பறக்குது. அதனை அடக்கும் பணியது கேட்க மட்டும் இனியது என்று சொன்ன பார்த்தனை கண்டு சொன்னான் கண்ணனே. உண்மை உண்மை பார்த்தனே, மனதை அடக்கல் கடினமே. அமைதியற்ற அதனை அடக்க முயற்சி மிகவும் வேண்டுமே. இடைவிடாத பயிற்சியும் பற்றிலாத முயற்சியும் கொண்ட எவனும் செய்யலாம், மனதை அடிமை ஆக்கலாம். அடங்கிடா மனம் கணம் பறந்திடும், புலப்படாததும் உணர்வெனும் நிஜம். முடங்கிடா தினம் தினம் முயன்றிடும் சிறந்த சாதகன் இடம் வரும் ஜெயம்.
நன்று நன்று கண்ணனே சொல்லிடுகார் வண்ணனே, இன்று யோகம் செய்தவன் சென்று அதனை செய்திடாமல் கொன்று தின்னும் மாய உலகம் சேட்டையாலே தொடர்ந்திடாமல் நின்று போகும் சாதகன் தன்னின் நிலைமை என்னது? கண்ணா ஆன்ம பாதையை விட்டு பிரிந்த சாதகன் கண்ணா பின்னா என்றுமே சிதறிப்போவதில்லையா? இதுவே எந்த நையமே தீர்த்திடுமை வண்ணனே, உன்னையன்றி இதனையே தீர்ப்பது யார் ஐயனே என்று சொன்ன பார்த்தனை கண்டு சொன்னான் கண்ணனே. செயலில் நன்மை செய்பவன் என்றும் இங்கும் பரத்திலும் அழிவை அடைவதில்லையே, தீமை அவனுக்கில்லையே. இந்த பிறவி தன்னிலே யோகம் முடிவு அற்றவன் நல்லோர் வாழும் உலகிலே நன்கு இன்பம் துய்க்கிறான். பின்பு உலகம் தன்னிலே செல்வந்தரின் வீட்டிலோ நல்லோர்களின் இல்லிலோ நல்ல பிறவி கொள்கிறான். அன்றி அந்த சாதகன் அறிவுசால் ஆன்ம உணர்வு கொண்ட சான்றோர் இல்லத்தில் நற்பிறவி கொள்கிறான். பின்பு முன்னர் பிறவியில் செய்த யோக முயற்சியை இந்த பிறவி தன்னிலே தொடர்ந்து செய்கலாகிறான். முற்பிறவி தன்னின் தெய்வ உணர்வு தந்த உந்தலால் யோகம் தன்னின் கொள்கையில் ஈர்ப்பு கொண்டு முயல்கிறான். இந்த யோக ஆர்வலன் சாத்திரத்தின் சடங்குகள் தன்னை கடந்து நிற்கிறான், ஆன்ம உணர்வு கொள்கிறான். யோக சாதனைகளில் முனைந்து முன்னில் செல்லவே உண்மையாக முயற்சியை கொள்ளும் யோகியானவன் மாயத்தடை மீண்டு பின் நீண்ட சாதகத்தினால் தூய்மை நன்கு பெற்று பின் இலக்கு சென்றடைகிறான். பலனை கருதி முயல்பவர் உலக ஞான அறிஞர்கள், யாக பூஜை தவங்களை புரியும் சிறப்பு கொண்டவர், யாவரினும் சிறந்தவர் யோகம் புரியும் யோகியாம். எந்த ஒரு நிலையிலும் யோகியாவாய் அர்ஜுனா. என்னை நினைப்பவன் என்னையே சார்பவன், என்னில் நிலைப்பவன் தன்னுணர் பக்தியில் அன்பை கொடுப்பவன் மனம் கனி சேவையால் என் வழிபடுபவன் யோகியுள் யோகியாம். இத்துடன் கண்ணன் கீதை தமிழ் 6வது அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.